Power star Srinivasan நடிகர், அவர் நேற்று பேசின ஒரு விஷயம் வந்து, நம்ம முதல்ல வந்து பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் எங்கே, விஜய் எங்கே வந்து, அதாவது மலைக்கும் மடுவும் கிடையாது வந்து, கையில் நோண்டின ஒரு சின்ன குட்டைன்னு கூட சொல்லலாம் வந்து. ஆனால் பேசின பேச்சு என்னென்ன பேச்சு, கொஞ்சம் நஞ்ச பேச்சு. அந்த பேச்சு திட்டமிட்டு இது மாதிரி நாமெல்லாம் பேசணும், அது மீடியாவில் வரணும்னு திட்டமிட்டு ஒரு பேசின பேச்சு வந்து. ஆனால் அதுக்காக இதெல்லாம் கடந்து போயிட்டே இருக்க முடியாது, கடந்து போய்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் விஜய் இதெல்லாம் அதாவது வந்து பெரிய நேஷ்னல் லெவலில் ஒரு எதிர்ப்பையும் சந்திச்சே ஆகணும். இந்த மாதிரி கோமாளிகள், பவர் ஸ்டார் மாதிரியான கோமாளிகள் சொல்லக்கூடிய விஷயத்தையும் வந்து கேட்டு தான் ஆகணும். அதெல்லாம் தாண்டி இந்த பேசுனதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் என்னென்னா, அதை ஏதோ மதுரையிலேருந்து டிவிகே கட்சியை சேர்ந்தவங்க வந்து அவருக்கு அந்த பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசனுக்கு ஃபோன் பண்ணி பேசுனதாங்க மிகப்பெரிய ஒரு திரும்ப திரும்ப இவங்க வந்து என்னென்னா தொண்டர் மனநிலைக்கே வரமாட்டேன்றாங்க, ரசிகர் மனநிலையிலேயே இருக்காங்கன்றதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. தயவு செய்து தொண்டர் மனநிலைக்கு வாங்க, வாங்க டிவிகே தோழர்களே வாங்க. நீங்கள் இவங்க வந்து ஏன் ஃபோன் போட்டு பேசணும் வந்து தடாலடியாக பார்த்தீங்கன்னா, சொல்லுங்க தம்பி, ஆமாம் தம்பி, தம்பி உங்களுக்கு தலைவர்னா எனக்கு தம்பி தம்பி அப்படின்னு அப்படியே பவ்வுமோ அப்படியே பம்மும் போதே தெரியல வந்து. ஆனால் அந்த பேச்சு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அப்படியே டிசைன் பண்ணி கொண்டு வந்து ஒரு, அதாவது தன்னை பற்றியே பேசணுன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பேசுகிற ஒரு ஒரு ஸ்பீச்சாக இருந்தது. மிகப்பெரிய தமாஷாக இருந்தது ஒரு பக்கம். வந்து முதல்ல களத்துக்கு வாங்க, யார் பவர் ஸ்டார் சீனிவாசன் வந்து விஜயை பார்த்து முதல்ல களத்துக்கு வாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் பேசின பேச்சுக்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க வந்து, இல்லைங்க இவர் வந்து திமுக வந்து விஜய்க்கு எதிராக இவரை வந்து களம் இறக்க போகுது, களம் இறக்கிருக்குன்னு உடனே ஏங்க உலகமாக தமாஷுங்க. நாமளே இதை நினைக்கும் போது டிஎம்கே எவ்வளோ பெரிய கட்சி, விஜயை எதிர்க்கிறதுக்கு இப்படியாப்பட்ட ஒரு கோமாளியை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தான் முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்காக, தன் மீது உள்ள சில விஷயங்கள் வழக்குகளை எல்லாம் திரும்ப கலராமல் இருக்கிறதுக்காக அந்த ஸ்பீச்சில் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் பேசுகிற பேச்சு என்னன்னா, முதல்வர் ஸ்டாலினை கொண்டு வந்து சேர்க்கிறார் பாருங்க வந்து திட்டமிட்டு. சரி, யார் இந்த பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் முன்ன அது அது போவேன் நான் வந்து சொல்கிறேன், அதுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அவர் பேசின ஸ்பீச்சில் ஒன்று இருக்குது. தொடர்ச்சியாக விஜய் வந்து வரமாட்டேன்றாரு, விஜய் வந்து எதுக்கும் வரமாட்டேன்றாரு, விஜய் வந்து பேச மாட்டேன்றாரு, எந்த நிகழ்ச்சியும் கலந்துக்க மாட்டேன்றாரு, அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாரு, அப்புறமா வந்து அவர் பனையூர் பண்ணியார் பனையூருக்குள்ளேயே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களே. சினிமாவில் நடிகராக இருக்கும் பொழுது நிறைய ஃபங்க்ஷன்லாம் வரமாட்டார், அப்போ இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. ஆனால் அந்த பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் சொல்கிற ஒரு விவகாரத்தை நான் இப்போ ஆரம்பிக்கிறேன். நான் என்னன்னா பேசிக்கிட்டே வராரு, இந்த ஸ்பீச்னு சொல்லுவாங்க. ஒன்பதுல குருன்னு ஒரு படம், அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு ஆடியோ லான்ச்சில் தம்பி விஜய் என் பக்கத்தில் தான் வந்து உட்காந்தாரு. உட்காந்த உடனே அவர் பேச ஆரம்பித்தார். அண்ணே எனக்கு உலகம் பூரா ரசிகர்கள் இருக்காங்க, ஆனால் என் மகன் வந்து உங்களுடைய ரசிகர் அப்படின்னு சொன்ன தம்பி அது, தம்பி எனக்கு தான் உலகம் பூரா ரசிகர்கள் இருக்காங்க. சரி, இதோட நிறுத்தி வந்த ஸ்பீச்சை. ஒன்பதுல குரு படத்திற்கும் விஜய்க்கு என்ன சம்பந்தம்? ஒன்பதுல குரு அப்படின்ற படம் ஒரு கடைந்தெடுத்த உப்மா படம். சரி, அந்த ஆடியோ லான்ச்சுக்கு ஏன் விஜய் போகணும் அப்படின் பொழுது இந்த இடத்துல திரும்ப எஸ் ஏ சந்திரசேகரை தான் கொண்டு வந்து நிறுத்த வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எஸ் ஏ சந்திரசேகரை விட்டு விஜய் பிரிஞ்சிட்டாரு, நான் அப்புறமா வந்து ஆச்சா போச்சா வளர்த்து விட்டவர் அவர் தான், தந்தையை மறந்துட்டாரு, புஷியானது ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்லும்போது நாம் இவ்வளோ நினைக்கிற நமக்கே இருக்கும்போது விஜய் எவ்வளோ எவ்வளோ கணக்கு போட்டிருப்பார். அது ஒன்பதுல குருன்னு ஒரு படம், இந்த வினயெல்லாம் நடிச்சிருந்தாங்க, வினய், லட்சுமி ராய் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. அதில் வந்து power star Srinivasan, power star சீனிவாசன்னு எங்கள் ஒரே ஒரு பவர் ஸ்டாருங்க அவங்க உண்மையிலேயே வந்து ஆந்திராவில் டெபுட்டி சிஎம் கம் நடிகர் பவன் கல்யாண் மட்டும்தான் வந்து. இதையே கூட ஒருத்தர் அந்த சமயத்தில் போய் எங்கள் தமிழ்நாட்டில் வந்து பவர் ஸ்டார்னு ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருக்காரு, இப்போ உங்கள் பேரை போட்டுக்கிட்டு அடைமொழி போட்டுக்கிட்டு என்னென்னு கோமாளிகள்லாம் நான் பதில் சொல்ல விரும்பலைங்கன்ட்டார். கோமாளி போட்டு மாட்டோம் விடுங்க அப்படின்னு. அதுதான் வந்து அன்னி அதான் ரியல் பவர் ஸ்டாருக்கான ஒரு விஷயம் வந்து. நீங்கள் பவன் கல்யாண் மேலே ஆயிரம் விமர்சனங்கள் வச்சாலும் உண்மையான பவர் ஸ்டார்னா இன்னைக்கு வரைக்கும் ஆந்திரா தெலுங்கானாவுக்குள் போனால் லட்சக்கணக்கான பேர் வந்து பவன் கல்யாணுக்கு கூடுவாங்க. ஆனால் பேரை வந்து பவர் ஸ்டார்னு போட்டுக்கிட்டா ஆயிடுமான்னு நான் வந்து சரி. ஒன்பதுல குரு படம், இந்த படத்தில் ஒரே ஒரு சாங், அந்த சாங் எடுக்கும்போது கூட நான் போயிருந்தேன் வளசரவாக்கத்தில் இருக்கிற புஷ்பா கார்டனில். இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் யார், முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா பி டி செல்வகுமார். அவர் தான் விஜய்க்கு முன்னாள் பிஆர்ஓ. இவர் வந்து இந்த படத்தை எடுக்கிறாரு, இவரே டைரக்ட் பண்ணுறாரு. விஜய்க்கு வரா மாதிரி இஷ்டம் இல்லை, எஸ் ஏ சந்திரசேகர் இவர் அனுப்புறாரு. காரணம் என்னன்னா, புலின்னு ஒரு படம் அப்போ தான் தயாராக போகுது, தயாராகிட்டு இருக்கான்னு தெரியல வந்து. அந்த படத்தில் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசர்னு இவர் பேர் போடுறாங்க. அதுக்கு தனி கதை வந்து விடுங்க. இப்போ என்ன ஆகுது, விஜய் என்ன பேரே ஒரு மாதிரி உப்புமாத்தனமாக இருக்குது இதுக்கெல்லாம். ஏன்னா விஜய் பயங்கர உச்சத்தில் இருக்காப்புல. வேணாம்னா இல்லை தம்பி, எஸ்எஸ்சி சொல்கிறாராம், இல்லை தம்பி நமக்கு பிஆர்ஓவாக இருக்கார், நம்ம குடும்பத்தில் ஒருத்தர், புலி படத்துக்கும் அவர் தான் வந்து தயாரிப்பாளர், இந்த படத்தை வந்து செல்வகுமாரே வந்து டைரக்ட் பண்ணி அப்புறமா வந்து தயாரிக்கிறாரு, போனால் தான் நல்லது அப்படின் பொழுது இது என்ன பிளான்னா, விஜய் வந்து இந்த படத்தை இந்த கேசட்டை வெளியிட்டால் அந்த படத்துக்கு ஒரு பெரிய மைலேஜ் கிடைக்கும்னு முழுக்க முழுக்க அப்பட்டமான பப்ளிசிட்டி அந்த படத்துக்கு வந்து. Right, okay. இப்போ அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவே தானே நீங்கள் பவர் ஸ்டார் சீனிவாசன் பக்கத்தில் விஜய்க்கு சேர் போடவே தானே இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு இது வருது வந்து. எனக்கு உலகம் பூரா ரசிகர்கள் இருக்காங்கன்னு, ஆனால் உங்களுடைய ரசிகர் என் பையன் யார், ஜேசன் சஞ்சய் அப்படின்னு சொன்னதாக இப்போ வந்து பவர் ஸ்டார் சீனிவாசன். இது என்ன கோமாளித்தனம்! பவர் ஸ்டார் சீனிவாசன் யார் வந்து கடந்த சில வருடங்களுக்கு இல்லை, ஒரு நாலஞ்சு முன்னாடி நாலஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த லாக்டவுன் முடிஞ்ச சமயத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கி தரேன், அதுக்கு நீங்கள் பத்து கோடி ரூபாய் கமிஷன் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றப்பட்டு, ஒருத்தர் ஏமாற்றப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து டெல்லி போலீஸ் கைது செய்து திகார் சிறையில் அடைக்கப்பட்டு பின் அந்த வழக்கு என்னாச்சுன்னு தெரியல. இது மாதிரி நாலஞ்சு வழக்கு. எப்போ அந்த உருவத்தை பார்த்து எப்படிப்பா நீங்கள் நம்புறீங்க? எப்படி நம்புறீங்க? வந்து ஆயிரம் கோடி எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம் வந்து அதை கேட்ட நபர் எப்படியாப்பட்ட அவர் ஒரு இப்போ ஏதோ ஒரு தொழிலதிபர்னு நினைக்கிறோம். அது நீங்கள் அப்போ பாருங்கள், இந்த கோமாளித்தனமாக முகத்தை வச்சிருக்கிறது, இது பண்ணுறது, இதெல்லாம் அப்பட்டமான நடிப்பு. நான் எனக்கு என்ன படம் தெரியல, வந்து படம் ஃபிலிம் சிட்டியில் நடந்துக்கிட்டு இருந்தது. கேரவனுக்குள்ளே இவர் இன்டர்வியூ பண்ணுறது அப்போ ஆரம்ப புதுசில். அப்போ தான் இந்த லத்திகான்னு ஒரு படம் வந்தது. இந்த லத்திகான்னு ஒரு படத்தை உண்மையிலேயேங்க அதை ஓட்டி ஓட்டி வாடகை கட்டி வாடகை கட்டி வாடகை கட்டி ஓட்டி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஓடின Tamil Cinema வில் ஓடின ஒரே படம். சரி ஓகே துட்டு இருக்குது. உள்ளே ஒரு கேரவனுக்குள்ளே போனால் அது கேரவன் இல்லைங்க, வந்து ஒரு மினி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு. அது உள்ளே பார்த்தா விக்கு இல்லாமல் உட்காந்துக்கிட்டு நபர் இவர் யாருன்னு தேடிக்கிட்டா நான் தாங்க வாங்க அப்படின்னு சொன்ன நபர் வந்து நான் கேட்குற கேள்விக்கும் அதை புரிஞ்சுக்கணும், அது வேற விதமான புரியல, கேள்விக்கே பதில் கேள்வியே புரியல. அப்புறமா தான் தெரிஞ்சுது, ஐயோ நமக்கு தேவையில்லாத ஒரு நபரை வந்து இன்டர்வியூக்குன்னு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி இவர் கோமாளித்தனமாக கேட்கணும்னு நான் முகம் மாறினவுடனே, தம்பி ஃபன்னாக கேளுங்க, அதாவது வந்து என்னை என்ன வேணாலும் அட்டாக் பண்ணி கேளுங்க அப்படின்னு போது தான் தெரிஞ்சது அப்பட்டமான ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம் அப்படின்னு. இது மாதிரி பல வழக்குகள் அந்த கால அந்த டைமில் வந்து எனக்கு எதிராக சதி பண்ணுறாங்க, என்னுடைய வளர்ச்சியை யாரும் தடுக்க பார்க்குறாங்க, ஆச்சா போச்சா அப்படி இப்படின்னு சொன்ன ஒரு நபர் இந்த நேற்று நடந்த படத்தோட பேர் கூட இந்த பெர்ஃப்யூம் படம் சம்மந்தப்பட்டவங்களாம் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. வந்து என்ன ஆரம்பிக்கிறார் இந்த ப இந்த சீனிவாசன் வந்து ஆரம்பிக்கிறாரு, களத்துக்கு வாங்க விஜய், களத்துக்கு வாங்க, உங்கள் மேலே நான் பெரிய மரியாதை வச்சுருக்கிறேன், அதை தாண்டி எவ்வளோ பெரிய கட்சி டிஎம்கே, அந்த கட்சியை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறீங்கன்னா என்ன, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நான் எப்படி மதிக்கிறேன் தெரியுமா, அப்படி இப்படி ஆச்சா போச்சா அப்படின்னு விஜய் எந்த அளவுக்கு அட்டாக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அட்டாக் பண்ணுறதுக்கான அந்த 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 முழுமையான பேச்சோட எது என்னன்னா, இப்போ எந்த இடமும் போக்க இடமும் கிடையாது நமக்கு. இப்போ இருக்கிறப்போ இந்த எலெக்ஷன் டைமில் ஆளுங்கட்சியோடைய ஆதரவு தனக்கு வேணும். ஏன்னா அந்த அளவுக்கு இவர் மேலே அலிகேஷன் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டோம். நான் அதெல்லாம் முடியலன்னு அதுக்காக முதல்வர் பேரையும் திமுக கட்சியும் திட்டமிட்டு இது பண்ணி இதில் கொண்டு வந்து சேர்த்து அவங்க பார்த்த உடனே சீனிவாசன் வாங்க, விஜய் எந்த தொகுதியில் நிற்கிறாரு, நாகப்பட்டினமா வேதாரண்யமா தூத்துக்குடியா, உடனே ஒரு சீட்டு கொடுங்க, அங்கே களத்தில் நிற்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு தான் உலகம் பூரா ரசிகர்கள் இருக்காங்களா தம்பி விஜய், எனக்கும் இருக்காங்க, எங்கே நீங்கள் நிற்க சொல்லுங்க நான் நிற்கிறேன், நானும் வரேன், நானும் ஆளுங்கட்சியோ எந்த கட்சியோ எந்த கட்சி கூப்பிட்டாலும் வரேன், இல்லைன்னா சுயேட்சையாக நிற்கிறேன் அப்படின்னு பேசுகிற பேச்சு முழுக்க பார்த்தீங்கன்னா என்னங்க வந்து யார் இன்னைக்கு வந்து ஒரு விஜய் தன்னுடைய அரசியல் வாழ்வில் ஒரு வருஷம் ஆகுது, கட்சி தொடங்கி ஒரு வருஷம் ஆகுது. இன்னைக்கு வந்து நேஷ்னல் பார்ட்டியே வந்து கதி கலங்குற அளவுக்கு வந்து அப்படியாப்பட்ட ஒரு அரசியலில் ஒரு பிம்பமாக வந்து நிற்கிறாப்புல. நீங்கள் ஓட்டெடுப்பு நடத்தியிருக்காங்க வந்து ஓட்டெடுப்பில் கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு, பதினெட்டு பர்சன்ட் தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடம், முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்தில் விஜய் இருக்கிறான்ற ஒரு விஷயம் வந்து அதுக்கு நிறைய பேர்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. ஏங்க அதிமுகன்னு ஒரு பெரிய கட்சி இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்தாண்டாங்கன்னு, அதெல்லாம் விடுங்க. சரி, இன்னொருத்தர் கேட்டிருந்தார் வந்து எங்கே இந்த வாக்கெடுப்பு நடத்துனாங்க, எந்த எங்கே இந்த தேர்தல் கணிப்பு நடத்துனாங்க, ஆச்சா போச்சா அப்படின்னு கேட்டிருந்தப்போ. ஆனால் நேற்று நான் வந்து வேலூர் பக்கத்துலேருந்து போயிட்டு வந்திருந்தேன். உண்மைங்க, இது வந்து நான் சொல்ல, வேலூர்லேருந்து சென்னைக்கு வரும் வழிகள் முழுக்க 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 நான் இது வந்து நான் விஜய்க்கு வேண்டப்பட்டவரோ அந்த கட்சியை சேர்ந்தவரோ கிடையவே கிடையாது கிடையாது. திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, நான் ஒரு நடிகராக எதுவும் பேசாத, குறைவாக மிக மிக குறைவாக பேசக்கூடிய நடிகராக பார்க்கப்பட்ட அந்த விஜய் இன்று தமிழக அரசியல் களத்திற்குள் தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒரு தலைவராக இன்னைக்கு நின்று இவ்வளோ பெரிய செல்வாக்கை பார்க்கும்போது எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. இந்த யார் இந்த பவர் ஸ்டார் சீனிவாசன்லாம் வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு, எதிர்த்து போட்டி போடுறன்ற அளவுக்கு பேசக்கூடிய நிலைமையில விஜய் இருக்காரு. வேலூர்ல இருந்து சென்னை வரைக்கும் நான் பயணப்பட்டிருக்கேன். வழி நெடுக்க வந்து வழி முழுக்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய பேனர் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு இதுல இருந்துட்டு இருக்குங்க. சரி, இந்த பேனரை வச்சு செல்வாக்கான்னா வந்துடுச்சு, வந்து உங்களுக்கு அந்த கவனம் திரும்பிடுச்சு இல்லை. ஒரு பக்கம் இளைஞர்கள் ஓட்டு, ஒரு பக்கம் வந்து பெண்கள் ஓட்டு. திமுக உண்மையிலே வருகிற எலெக்ஷனை மிக லாபகமாக கையாள்வார்கள். விஜய்க்கு எதிராக, தவெக எதிராக இந்த மாதிரி பவர் ஸ்டார் சீனிவாசன்ற மாதிரியான கோமாளிகளுடைய பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அவரெல்லாம் கட்சியில் சேர்ப்பாங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்கு, அதெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூப்பிடுவாங்கன்னு இவங்கெல்லாம் போடுற இந்த பிட்டு என்னன்னா, தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூப்பிடுவாங்க, காசு இல்லை கையில். ஒரு பிரச்சாரத்துக்கு போனால் ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு கூட்டத்துக்கு போனால் இதில் வச்சு இது மாதிரி பேசி முன்னெடுத்து ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சத்தியமாக கூப்பிட மாட்டாங்க. இதை இதை விட பேச்சாளர்களாக இருக்காங்க, இதை விட பயங்கரமான பேச்சாளர்களாக இருக்காங்க. அவங்க இதை விட ஊர்னவங்கள இது இப்போ நாமளே இந்த விஷயம் தெரியும் போது திமுகவுக்கு தெரியாதான்னா, அங்கே இருக்கிற ஒரு உதயநிதிக்கு தெரியாதா, முதல்வருக்கு தெரியாதா, இந்த பவர் ஸ்டார் சீனிவாசன்லாம் இதுக்கு போடுற அடி. இன்னொன்று என்னன்னா, தன் மீது உள்ள வழக்குகள் மறுபடியும் பூதாகரம் ஆகும் பொழுது அதை கையில் எடுக்க போறாங்க, எனக்கு ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்றதுக்காக இந்த ஸ்பீச் வந்து. இதெல்லாம் ஒரு பக்கம் புறந்தல். ஏங்க இதை ஏங்க மூச்சு பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து உண்மையிலே யாரு வந்து திரும்ப சொல்றது வந்து ஒரு மலை, அந்த மலையை எதிர்த்து இது இதெல்லாம் வரதை செய்யும். ஆனால் அதையெல்லாம் மீறி இன்றைக்கு குறிப்பாக விஜய் ஒரு ஜனநாயகன் ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு அது முடிஞ்சிருக்குது. அந்த படத்திற்கு எதிராக பராசக்தின்னு ஒரு படத்தை பட ரீதியாக கொண்டு வராங்க பாருங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக ஒரு பஞ்சாயத்து ஓடி இருக்குது பார்த்தீங்களா, தனுஷ் பஞ்சாயத்து. ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் அவர்களுடைய மனைவி, அந்த ஃபைவ் ஸ்டார் நிறுவனத்தினுடைய ஒன் ஆஃப் the பங்குதாரர், அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, தனுஷ் வந்து எங்கள் பேனரில் ஆடுகளம் பொல்லாதவன் பண்ணார். அப்புறம் நையாண்டின்னு ஒரு படம் பண்ணார். நையாண்டி வந்து நைய ஆண்டியாக வந்து ஃபுல்லாக போயிடுச்சு. அதற்கு மாற்றாக இன்னொரு படத்துக்கு கால்ஷீட் தரேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு பெரிய தொகை அட்வான்ஸ் கொடுத்தோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் கொடுக்கல. அந்த கொடுத்த பணத்துக்கு நாங்கள் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். இது சம்பந்தமாக தயாரிப்பாளர் கவுன்சிலில் போயிட்டு நாங்கள் ஒரு புகார் வச்சு அங்கே பஞ்சாயத்து பேசும் பொழுது பெப்சினுடைய தலைவர் ஆர் கே செல்லுமணி அவர்கள், ஏன்னா அவங்க குறிப்பிட்டிருக்கிறது தான் கலைச்செல்வின்னு நினைக்கிறேன் அவங்க பேர் வந்து குறிப்பிட்டிருக்க ஒரு விஷயம்தான், வந்து உக்காந்து இந்த தனுஷ்ல இந்த படத்தெல்லாம் இந்த கால்ஷீட்லாம் கேட்காதீங்க, இது மேலெடுத்து உத்தரவு, இங்கே பாருங்க மேலெடுத்து உத்தரவு, இட்லி கடைன்ற ஒரு படம் தான் நடந்துகிட்டு இருக்கோம், அதுதான் நடக்கும், அதுதான் வரும், இதில் வந்து தலையிடாதீங்க, விட்டு கொடுங்க அப்படின்னு அதை ஓப்பனாக போட்டு உடச்சாச்சு வந்து. சரி, இட்லி கடை ப்ரொடியூசர் யார்? ஆகாஷ் பாஸ்கர், டான் பிக்சர்ஸ். ஆரம்பத்துலேருந்து தெரியும், அரசியல் செல்வாக்கு, ஆளுங்கட்சியோடைய செல்வாக்குள்ள ஒரு பட நிறுவனம். இன்னைக்கு வந்து ஓப்பனாக விஜய் படம் வருது, விஜய் படத்தை வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, பொங்கல் வெளியீடு ஜனவரி ஒன்பது அப்படின்னு பொழுது அவர் ஒரு பதிவு போடுறாரு. என்னன்னா, நம்ம படமும் ஒன்று வருது, தெறிக்க விடுவோம், ராக்கெட் விடுவோம், அம்பு விடுவோம், இப்படிலாம் போடுறாரு. உடனே ஆரம்பிச்சிட்டாங்க, டிக்ளேரும் பண்ணியாச்சு பராசக்தி. அப்போது விஜய்க்கு எதிராக இங்கு சிவகார்த்திகேயனை திட்டமிட்டு கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு மறுபடியும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு ப்ரெஷர் கொண்டு வராங்க. பாவங்க அந்த சிவகார்த்திகேயன் உண்மையிலேயே வந்து ஏங்க, ஒரு மனிதன் கையை ஊனி கரணம் போட்டு எழுந்து வந்தப்போ அந்த மனிதனுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, கட கட கடன்னு வளர்ச்சி வந்து எனக்கு ரஜினியோட வளர்ச்சி மாதிரி பார்க்குறேன் நான். ஆனால் எத்தனை பேரும் சிவகார்த்திகேயனுக்கு எதிராக நெப்போட்டிச குரூப் முழுக்க சேர்ந்து திரும்பவும் அடிக்க அடி அடின்னு அடிக்க அமரன் ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆன உடனே இங்கே களத்துல இருந்து வெளுக்கிறாங்க. பராசக்தி படத்தை ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு, இடைப்பட்ட இவ்வளோ காலத்தில் ரிலீஸ் பண்ண முடியாதா? அதுக்கு யார் பலி? சிவகார்த்திகேயன் தான். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் அவருடைய மனைவி என்ன சொல்கிறாங்க, எங்க இந்த கால் சீட்டு வந்து மேலிடத்துடைய உத்தரவு அப்படின்னு சொல்லும்போது எந்த மேலிடம், இதில் என்ன ஏன் ஆர்கே செல்லுமணி இதுக்குள்ளே ஏன் வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே வந்தாச்சு. அரசியல் விஜயை அரசியல் ரீதியாக எதிர்க்க எதிர்க்க முடியாது, இல்லை எதிர்க்கும் அப்படின்ற பொழுது பட ரீதியாகவும் எதிர்க்கணும்னு முடிவாயிட்ட போது பவர் ஸ்டார் சீனிவாசன் மாதிரி கோமாளிகள்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது எவ்வளோ பெரிய இதுவான ஒரு விஷயமா இருக்குது. இதில் தேவையில்லாமல் சிவகார்த்திகேயன் வேற உள்ளே வந்து சேர்க்குறாங்க. வந்து சிவகார்த்திகேயன்லாம் இப்போ எழுதி வச்சுங்கன்னா வந்து சிவகார்த்திகேயனுடைய சொம்பு கம்பு எது வேணாலும் நீங்கள் சொல்லிட்டு போங்க, பீனிக்ஸ் பறவை மாதிரி ஒரு மனிதனுடைய வளர்ச்சி அப்படி தாங்க பார்க்குறேன் நான். அந்த மனிதனுடைய வளர்ச்சி நீங்கள் என்ன வேணாலும் அந்த மனிதன் மேலே திரும்ப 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 அடி அடின்னு அடிச்சுட்டு இருந்தாலும் தடுக்கவே முடியாது. அதையெல்லாம் மீறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் ஆட்சி அமைக்கிறாரோ இல்லையேங்க, தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு ஒரு மாறுதலையும் ஒரு மாற்றத்தையும் கொண்டு வந்து விஜய் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஏரியாக்குள்ளே வந்து தான் யாரும் நிரூபிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் வந்து நிற்கப் போகிறாரா இல்லையா என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது தேர்தலுக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.